சரி, நான் கிளம்புறேன். நான் பஸ்ஸுக்கு வேறு நேரம் ஆகுது.
இருமா, என்ன 2 நாள் தான் இருந்துட்டு போவேன். ஏங்க உங்களால தாங்க எல்லாம் வருது. சும்மா வீடியோ போட்டு அது இதுவும் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்ப நீங்க எதுக்கு வீடியோ போட்டீங்க? அதனாலதான் 4 பேர் 4 விதமா பேசுறாங்க.
நீ எது கத்துற?
எனக்கு தான் டென்ஷன் ஆகும். எங்க அம்மா வீட்டை பத்தி பேசுனா எனக்கு தான் டென்ஷன் ஆகும்.
எடுத்து அடுக்கிட்டே இருக்காங்க. சரி அடுக்கட்டும் அடுக்கட்டும்.
இந்த மாதிரி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்கன்னு. விற்கிறேன்னா நாலு பேர் கேட்கதாம்பா செய்வாங்க. அந்த மாதிரி தானே கண்ணு நானும் நாலுல ஒன்றா தானே கேட்டேன்.
2 நாள் இருந்துட்டு தான் போமா.
இல்லைப்பா, நான் ஊருக்கு போகிறேன். பாப்பாவும் அண்ணனையும் தனியாக வேற விட்டு வந்திருக்கிறேன்ல, நான் கிளம்புறேன். சரி, ஏதோ வீடு கேட்கலான்ட்டு தான் வந்தேன். என்னன்னு நீங்கள் என்ன முடிவு சொல்லலை. சரி, பேசி கலந்து பேசி என்னன்னு பதில் சொல்லுங்கள். வெளிக்கிறவங்க அது இது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நல்ல பதிலாக சொல்லுங்கள். விற்கிற மாதிரி முடிவு இருந்தால் நல்ல பதிலாக சொல்லுங்கள். நானே வந்து வாங்கிக்கிறேன்.
சரிம்மா, நான் அவர்கிட்ட பேசிட்டு என்னன்னு பார்த்துட்டு நான் வந்து பதில் என்னன்னு சொல்றேன்.
நானும் போய் சீக்கிரமாக சொல்லு. நானும் பணத்துக்கு ரெடி பண்ணணும்ல. லோனுக்கு அண்ணன் வேறு ரெடி பண்ணிட்டு தான் இருக்கிறான்.
ம்
பணத்துக்கு போனோமா என்ன ஏதுன்னு சொல்லுவான், கேட்பான் வேற, என்ன சொன்னாங்க அப்படின்னு.
ம்
இன்னும் எதுவும் பேசலப்பா அப்படின்னு தான் நானும் போய் சொல்லணும். சரி, நான் கிளம்புறேன்.
இருந்தா இருமா, என்ன 2 நாள் தான் இருந்துட்டு போவேன்.
நான் பஸ்ஸுக்கு வேறு நேரம் ஆகுது. பரவாயில்ல, இருக்கட்டும். நான் பாப்பாவை பார்த்துக்க, நீ குழந்தைய பார்க்க தான் வந்தேன், பார்த்துட்டேன். நான் கிளம்புறேன். நீ என்ன பண்ணுற, பார்த்துட்டு அவர் உங்கள் வீட்டுக்காரரை கேட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு. ஆ
2 நாள் இருந்தா கேட்க மாட்டேங்கிற. சரி, போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு.
ஆ சரிம்மா. குழந்தைய பத்திரமா பாரு.
சரிம்மா. ம்
உங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறியா?
ம்
சரிப்பா, நான் கிளம்புறேன்.
ரொம்ப வெயில் அதிகமாயிட்டு இருக்குது. வா, நாங்கள் கார்ல கொண்டு போய் விட்றோங்க. நாங்களும் அப்படியே 2 நாள் தங்கி இருந்துட்டு வரோம்.
வீட்டுக்கு வரியா?
சரியா? ஆமா.
சேலம் வரியா?
ம் ம் சரி வா வா, உள்ள வா.
சரி வாங்க. துணிங்கெல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
எடுத்து வைக்கலாம் வா.
என் ஒய்ஃபோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோவிச்சுக்கிட்டு அவங்க கிளம்புறேன் அப்படின்றாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருந்தோம் அப்படின்னா அதை பற்றியே பேசுவாங்க மற்றவங்க. ஸோ நம்ம இங்கே இருக்கக்கூடாது, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையத்தை விட்டு கிளம்பிட்டாங்க. சரி என்ன பண்ணுறது எனக்குமே தெரில. என் ஒய்ஃப்கிட்டையுமே நான் வந்து சொன்னேன், அவங்களே இதை நினச்சிக்க வேண்டாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம என்னதான் சொன்னாலுமே அது வேலைக்கு ஆகாது. சரி ஓகே, என் ஒய்ஃப் இப்போ என்கிட்ட வந்து சொன்னாங்க, அம்மா தனியாக கிளம்புறாங்க, ஃபீல் பண்ணிட்டு தான் கிளம்புவாங்க. அது இல்லாமல் வெயில் வேறு ஓவராக இருக்குது, ஸோ நாமளே கொண்டு போய் விட்டுறலாம், நாங்களும் 2 நாள் அங்கே தங்கிட்டு வரோம், நீங்கள் இங்கேருந்து ஒர்க்கு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபையும் குழந்தையும் கொண்டு போய் அங்கே ஒரு 2 நாள் ஸ்டே பண்ணி வச்சுட்டு நம்ம நம்ம ஒர்க்கை பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் முடிவு எடுத்திருக்கேன். ஆனால் உண்மையிலேயே இதுக்கு மேலே வந்து இதை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்களும் வந்து அதை பற்றி ரொம்ப மனசுக்குள்ளே வந்து அதை பற்றி நினச்சிட்டாங்க. சரி ஓகே, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என் ஒய்ஃபும் பாப்பாவும் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நான் வெயிலாக வேறு இருக்குது, அதுவும் இல்லாமல் பாட்டி வீட்டுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு 2 நாள் மட்டும் அங்கே தங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஒய்ஃபுமே சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் நானுமே அவங்கள கொண்டு போய் விடுறதுக்கு கிளம்பிக்கிட்டேன். கிளம்ப போகிறேன், அவ்வளோதான். சரி ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சொந்த வீட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு சுச்சுவேஷன் நீங்கள் இருக்கிறீங்க, இது வந்து சீக்கிரமாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு வந்து ஆறுதல் சொல்கிறீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆறுதல் சொல்கிற அளவுக்கு கிடையாது. இது ஒரு விஷயமா நாங்கள் வந்து வெளியே சொன்னதுனால வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சொந்தக்காரங்க மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயமா பேசப்படுது, அவ்வளோதான் தவிர மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. பிரச்சனை எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். சரி ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃபோட அம்மா வீட்டுக்கு நாங்கள் கிளம்பிக்கிட்டு இருக்கோம். ஓகே, நம்ம அங்கே போயிட்டு மித்ததை பேசுவோம். பாருங்க, ஒய்ஃபோட அம்மா வீட்டுக்கு தான் போகிறாங்க. ஏதோ டூருக்கு போகிற மாதிரி எவ்வளோ பொருளை எடுத்து வச்சுருக்காங்க பாருங்களேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு அங்கே வேர்க்கணும், அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் எடுத்துக்கிட்டோம். பிள்ளைக்கான ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபுக்கான ட்ரெஸ்ஸு, அப்புறம் விளையாட்டு பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு family மேனாக ஆகும்போது தான் ஒரு இடத்துக்கு போகும்போது இவ்வளோ தேவைப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஏன்னா பிள்ளையோட ட்ரெஸ்ஸு, பிள்ளையோட விளையாட்டு பொருள், பிள்ளைக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா, அப்புறம் ஸ்நாக்ஸு, அப்புறம் ஒய்ஃபுக்கு ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாளைக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து அடுக்கிட்டே இருக்காங்க. சரி அடுக்கட்டும் அடுக்கட்டும். இன்னும் அங்கேருந்து பொருளும் எடுத்து வருவாங்க. அவங்க வந்து தங்கச்சி ஏதாவது பொருள் வாங்கி வச்சுருப்பாங்க. ஓகே, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, டைம் ஆயிடுச்சு, வாங்க. ஓகே காய்ஸ், ஒரு வழியாக ஒய்ஃபோட அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. எங்கள் பையன் தூக்கிட்டு வரேன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒய்ஃபோட அம்மாவும் ஒய்ஃபும் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாப்பிடல. அது இல்லாமல் பாப்பாவை பார்த்துக்கிறதுக்கே நேரம் சரியாக போயிடுச்சு. அது ரொம்ப டயர்டாகுதுன்னாங்க. அதுதான் பையன் நான் தூக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செய்யறதுக்கு யோசிக்கவே கூடாது. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து பையன் தூக்கிட்டு, அது இல்லாமல் இன்னும் 2-3 பை இருக்குது, நான் தான் தூக்கிட்டு வரணும். ஓகே, இங்கே வந்தாச்சு. அவங்களும் காரில் வரும்போது புலம்பிக்கிட்டே தான் இருந்தாங்க, ஏன் இதை பற்றி வந்து மற்றவங்க பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா யோசனை பண்ணிட்டே இருந்தாங்க. சரி ஓகே,
என்ன பாப்பா சந்தோஷமா இப்ப அங்கிருந்து கிளம்பி வந்தாச்சு வீட்டுல இருந்து?
மாதிரி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும் விடுக்கண்ணு. விற்கிறேன்னா நாலு பேர் கேட்கதாம்பா செய்வாங்க. அந்த மாதிரி தானே கண்ணு நானும் நாலுல ஒன்னா தானே கேட்டேன். பரவாயில்ல, இருக்கட்டும் விடு, இருக்கட்டும். யாரோ ஏதோ பேசிட்டு போறாங்க, பேசுறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை பத்தி நம்ம ஏன் வருத்தப்பட்டுட்டு இருக்கணும்? கம்முனு இரு. நீ எதுக்கு அழுகுற அதுக்காக?
ஏங்க உங்களால தாங்க எல்லாம் வருது. சும்மா வீடியோ போட்டு அது இதுவும் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இப்ப நீங்க எதுக்கு வீடியோ போட்டீங்க? அதனாலதான் நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்க.
4 பேருன்னு இருந்தால் 4 விதமாக பேச தான் செய்வாங்க.
சும்மா என்னமா நீங்க எங்களுக்கு வீடு கொடுக்குற மாதிரியும் நாங்க அதை எடுத்துட்டு போயிடுற மாதிரியும் தானே இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க.
யார் பேசுனாங்க யாருன்னு வந்து உங்களுக்கு தான் தெரியும், எனக்கே சுத்தமாக தெரியாது. இந்த மாதிரி பேசுனாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. எங்கள் சைட்லையும் நான் விசாரித்தேன், ஆமாம் பேசுகிறாங்க தான், என்ன பண்ண முடியும் யோசிச்சு பாரு. இப்போது வீடியோ பார்க்குறவங்க ஒரு 4 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க ஃபேமிலியிலுமே இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். சொந்தக்காரங்க அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அவங்களுக்குள்ள ஒன்று பேசிகிட்டே தான் இருப்பாங்க. இப்போ சீரியல் எடுக்கிறது இல்லையா, சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நடக்குது. சீரியல் இதை வச்சு தான் அவங்க ஓட்டுறாங்களே, மற்றவங்க பேசுகிறாங்க, இந்த மாதிரி பேசுகிறாங்க, அந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லி தான் எடுக்கிறாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
அதுதான் ரியாலிட்டியில் நடக்குது. ரியாலிட்டி நடக்கிறது சீரியல் பண்ணுறாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
நீங்கள் அந்த மாதிரி நினச்சிட்டு போங்க, எதுக்கு வருத்தப்படுறீங்க?
எல்லாரும்
சொந்தக்காரங்கன்னு இருந்தால் 4 விதமாக பேச தான் செய்வாங்க.
எங்க அம்மாவை எல்லாரும் பேசுறது எனக்கு கஷ்டமா தானே இருக்கும். சும்மாவா இருக்கும் எனக்கு?
சரி, இப்போ என்ன பண்ணலாம்?
இனிமேல்லாம் நீ நாங்க எதுவும் உங்ககிட்ட கேட்கல. நீங்க வித்தாலும் சரி விக்கலனாலும் சரி, இனிமேல்லாம் எங்க அம்மா உங்ககிட்ட எல்லாம் வந்து கேட்காது. என்னமோ சும்மா கொடுக்குற மாதிரிலாம் ஒண்ணும் தேவையே இல்லை.
அவங்க வந்து விசாரிக்க தானே செஞ்சாங்க, அவங்க ஒன்றும் கேட்க கூட செய்யல.
சும்மா வாய் வார்த்தையே கேட்டதுக்கே இப்படி எல்லாம் பேசுறாங்க. அப்புறம் என்ன நீங்க எங்களுக்கே எழுதி கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளவுதான்.
என்ன அவங்க பேங்க்ல போயிட்டு வட்டி எவ்வளோ வருதுன்னு அவங்க வந்து கணக்கு போடணும். ஒரு அடமானம் வைக்கிறதுக்கு ஒரு பொருளாவது இருக்கணும்.
இல்ல அதெல்லாம் ஒண்ணும் தேவையா இல்லை. நாங்க வேற இடத்துலயே வீடும் பாத்துக்கிறோம், இல்லைன்னா நிலமா கூட வாங்கி கூட கட்டிக்கிறோம்.
நீ எதுக்கு கத்துற? நீ எதுக்கு வந்து எமோஷன் ஆகுற?
ஆமா, எனக்கு தான் டென்ஷன் ஆகும். எங்க அம்மா வீட்டை பத்தி பேசுனா எனக்கு தான் டென்ஷன் ஆகும். உங்களுக்கு என்ன? சரி, உங்களை ஒருத்தர் வந்து திட்டுறாங்கன்னா நீங்க கண்டுக்காம போயிடுவீங்களா அப்படியே?
அதாவது நேரில் வந்து சொல்கிறாங்களா, நேரில் என்னை திட்டுறாங்களா, கண்டிப்பாக நானும் அதை விட பயங்கரமாக திட்டுவேன். இதே மற்ற எங்கேயோ இருந்து பேசுகிறாங்களா, சரி ஓகே அப்படின்ட்டு நான் விட்டுருவேன்.
உங்களால அப்படி இருக்க முடியுமா? எங்களால எங்களை ஏதாவது ஒருத்தர் சொன்னாவே எங்களுக்கு கஷ்டமா இருக்கும். இப்ப எங்க அம்மா வந்து வெளியே சொல்லுதோ சொல்லலையோ அது எனக்கு தெரியாது.
அதாவது நான் மட்டும் கிடையாது,
ஆனா எங்க அம்மா ஏதாவது சொல்றாங்கன்னு அவங்களுக்கு தெரியுது. அது நினைச்சு அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு எனக்கு தோணுமா இல்லையா?
எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஏதாவது ஒன்று பேசித்தான் இருக்கிறாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்கள். இப்போ வந்து சினிமாவில் நடிக்கிறாங்க, சினிமாவில் நடிக்கிறவங்களையும் யூடியூப்பில் அது இதுன்னு பேசுகிறாங்க, அரசியல்வாதிகளையும் யூடியூப்பில் ஏதாவது ஒன்று பேச தான் செய்கிறாங்க. அதுக்குன்னு அவங்க வேலையெல்லாம் ஸ்டாப் பண்ணிடுவாங்களா? எல்லாருக்குமே ஒரு ஒர்க் இருக்கும், ஒரு கடமை இருக்கும், அதை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கணும். எல்லாருக்குமே ஃப்யூச்சர் பிளான்ஸ் இருக்கும், டெய்லி ஒர்க் ஏதாவது இருக்கும். இப்போது மற்றவங்க நம்ம நினைக்கிறாங்க, அது சொல்கிறாங்க இது சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதையே நினச்சிக்கிட்டு இருந்தால் நம்ம இன்றைக்கி செய்கிற வேலை நம்ம கெட்டு போயிடும் இல்லைங்களா? ஸோ நம்ம எந்த விஷயத்தையுமே நம்ம மைண்டுக்குள்ளே நம்ம வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்றது தான் என்னோட தாட்டு. ஆனால் என்ன மாதிரி இவங்க இருக்க மாட்டேங்கிறாங்க. மற்றவங்க சொல்கிறாங்க சொல்லிட்டு போகிறாங்க, அவங்களால சொல்ல மட்டும் தான் முடியும். செயல் அப்படிங்கும்போது நம்ம தான் செயல்படுத்தணும். ஒய்ஃபோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா ஒய்ஃபோட அண்ணன் வந்து மேரேஜ் பண்ண போகிறாரு, அவருக்குன்னு ஒரு family வரப்போகுது, சொந்த வீடாக இருக்கணும் அப்படின்றது எனக்கும் வந்து சந்தோஷம்தான். ஸோ அவங்களுக்கு நல்ல வீடாக அமையணுன்றது தான் நான் வந்து முயற்சி பண்ணேன். இந்த வீடே அமையட்டும் அப்படின்றது ஒரு நேரம் காலம் அமைச்சு கொடுக்குது அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு விஷயம் நெகட்டிவிட்டியாக ஸ்ப்ரெட் ஆகுது. சரி ஓகே, நம்ம வந்து அதை பற்றி மறுபடியும் பேச வேணாம்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ என்ன பண்ணணும் நான்?
நீங்க இதை பத்தி இனிமேல் பேசாதீங்க, விட்டுருங்க, அவ்வளவுதான்.
சரி ஓகே, இனிமேல் இதை பற்றி நான் பேசலை. வேறு ஏதாவது வந்து நான் இனிமேல் வீடியோ பண்ணுறதுன்னா இதை பற்றி பேசாமல் வேறு மாதிரி ஏதாவது வந்து எங்களோட family vlog இல்லை ஃபங்க்ஷன் ஏதாவது அட்டன் பண்ணுறோம் அப்படின்னா அதை பற்றி நம்ம பேசுவோம். இனிமேல் இந்த டாப்பிக்கை நம்ம விட்டுருவோம். ஓகேவா?
விட்டுருங்க, அவ்வளவுதான்.
சரி, இப்போ எனக்கு பசி, இது சில்லி சிக்கன் செஞ்சு கொடு.
உங்களுக்கு இவ்வளவு ரணகாலத்துலயும் உங்களுக்கு கிளுகிளுப்பு கேக்குதா? போங்க அந்தாண்ட.
ஆமாம், வயிற்று பார்த்துல எப்பயுமே வந்து பெருசாக இருக்கும் வயிறு. வயிறு பாரு சின்னதாயிடுச்சு, பசிக்குது. சில்லி சிக்கனு மட்டன் கிரேவி எல்லாம் வேணும், செஞ்சு கொடுங்க.
டென்ஷனா இருக்கிறேன், போங்க அந்தாண்ட.
சரி ஓகே காய்ஸ், சரி ஓகே, அவங்க வந்து எனக்காக சமைக்க போயிட்டாங்க. நான் வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறேன். நீங்களும் எதுவும் இதை பற்றி ஃபீல் பண்ணிக்க வேண்டாம். உங்கள் ஊர்லேயுமே உங்களை பற்றியுமே பேசுறதுக்கு 4 பேர் இருப்பாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருக்கட்டும், ஏன் என்னை பற்றியுமே பேசுறது இருப்பாங்க தான். என்ன பண்ணுறது, பேசுனா பேசிட்டு போகிறாங்க. நம்மளால என்ன தெரியும் பண்ண முடியும்? அவங்கள குறைஞ்சபட்சம் நம்மள மன்னிக்க தான் முடியும். சரி போங்கடா மன்னிச்சுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் விட முடியும். மற்றபடி அவங்கள போயிட்டு நான் அவங்களையும் 4 பேர் பேசுவேன், ரிவெஞ்ச் எடுப்பேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறது தப்பு. சரி ஓகே ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ஓகே கைஸ், நாங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் பண்ணுறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பெரிய சைஸ் ஃபோட்டோ ஃப்ரேம் வெறும் 699 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்க ஃபோட்டோ இல்லை உங்கள் family ஃபோட்டோ இதே மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அனுப்புகிற ஃபோட்டோஸை ஃபோட்டோ ஃப்ரேமாக ரெடி பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கே கொரியர் பண்ணிடுவோம். உடனே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, உங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.